இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான டூரிஸ்ட் பிளேஸு, அதுவும் ரொம்பவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸு ஊசுட்டேரி லேக்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்த ஏரி பார்த்தோன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், அதுவும் பெருசாக இருக்கும். அதை சுற்றி அழகான ஒரு சின்ன பார்க் அமைச்சிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இங்கே பார்த்தோன்னா இங்கே படகு சவாரியும் இருக்குது. நீங்கள் வந்து அதையும் பயன்படுத்திங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த லேக்லேயே சவாரி பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த இடத்துக்கு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஏரியை சுற்றி இந்த பார்க்கு மாதிரி அமைச்சிருப்பாங்க. இங்கே உக்காந்துட்டு அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா தாராளமாக இங்கே படகு சவாரியும் இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அற்புதமான இடம். அது மட்டும் இல்லாமல் உட்காரதுக்கு அழகான இடங்கள்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டைம் ஸ்பெண்ட் பண்ண ஃபேமிலியோட ஒரு அற்புதமான இடம்னே சொல்லலாம். வெயில் இருக்காது, மரங்கள் நிழல் அழகாக அந்த ஏரியை பார்த்துக்கிட்டு அற்புதமாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான். இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக பார்த்தோன்னா படகு சவாரி பண்ணுறதுக்கான படகுகள் தான் நிறுத்தி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊசுட்டேரி சைடில் பார்த்தோன்னா அரிய வகை பறவைகள் இனமும் அடிக்கடி வந்துட்டு போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டு பறவைகளும் இங்கே வர்றதுனால இந்த சைடில் சுற்று வட்டாரத்தில் பார்த்தோன்னா அதிக அளவில் பட்டாசும் வெடிக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இங்கே இனப்பெருக்கம் செய்யறதுக்கான ஒரு இடமாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.